தயவு செஞ்சு இந்த வீடியோ யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நேற்று நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லைங்களா, திருப்பத்தூரில் கருணாகரன் மணிமேகலை அவங்களுக்கு பிறந்த குழந்தை குகன் SMA type 1ன்ற நோயால் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு 3 மாதம் இருக்கப்ப இந்த நோய் இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ அந்த குழந்தைக்கு 7 மாதம், 90 நாட்குள்ளே போடணும்னு சொன்ன ஊசி இப்போ 4 மாதமாக தாண்டி இருக்குது. இன்னமும் அவங்களுக்கு வந்து 1 கோடி கூட கிடைக்கல. ஒரு சில யூடியூபர்ஸ்ட்டே கேட்டிருக்காங்க, கவர்மெண்ட்டுக்கு நியூஸ் கொடுத்துருக்காங்க, பாலிமர் நியூஸில் வந்திருக்கு, எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கு. ஆனால் இது வரைக்கும் யாருமே அந்த குழந்தைக்கு வந்து முன் வந்து ஹெல்ப் பண்ண சொல்லி இது வரைக்கும் யாரும் ஹெல்ப் பண்ணதில்லை. இப்போ ஒரு மாதமாக தான் ஒரு சில இன்ஸ்டாகிராம் ஐடியிலன்ட்டு எல்லாத்துக்கும் வீடியோ போட்டு ஒரு சிலருக்கு தெரிய வச்சு ஒரு சிலருக்கு தெரிஞ்சு இந்த காசு அனுப்பி விட்டுருக்காங்க அந்த குழந்தைக்கு. இதுக்கு முன்னாடி வரைக்குமே யாருமே அந்த குழந்தைக்காக ஒரு ரூபா கூட ஹெல்ப் பண்ணதில்லை. அசிங்கமாக இருக்குங்க இதெல்லாம் நம்ம சொல்கிறப்ப ஒரு மாதிரி கேவலமாக இருக்குது. அது ஒரு பிஞ்சுங்க, 4 மாதமாக மூச்சுட எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோங்க. முடிஞ்சு 1 ரூபா அனுப்பிவிடுங்க, அதுவே போதும் அந்த குழந்தைக்கு.